ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பற்றினா தரமான ப்ரொமோட் வந்திருக்கு. இந்த promo வை பார்க்கும்போது நேற்று வந்துட்டு இந்த பி டீம் கேங்கப்பை விளையாண்டாங்க, கூட்டு சதி பண்ணாங்க, அது பண்ணாங்க, இது பண்ணாங்கன்னு சொல்லிட்டு அவ்வளோ அட்டுழியங்கள் பண்ணாங்க இந்த புள்ளி கேங். இன்றைக்கி மட்டும் இவங்களாம் சேர்ந்து பண்ண உடனே ஜெயித்த உடனே இப்போ எல்லோரும் அமைதியாயிட்டாங்க. என்னையா நியாயம்? அப்போது நீங்கள் தோத்துட்டா அடுத்தவங்க மேலே பழியப்படுவீங்க, அதே விஷயங்களால் நீங்கள் ஜெயிச்சிட்டிங்கன்னா நாங்கள் வந்து கேம் ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணோம் அப்படின்னு மாறு தட்டிப்பீங்க. கொஞ்சம் கூட வெக்கமாகவே இல்லையான்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கதறாங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா அழகாக வந்துட்டு இந்த டீம் பியை வந்து புள்ளிகாங்க வச்சு செஞ்சுருக்காங்க போல இருக்குது. கடைசியாக வந்துட்டு இப்போது நம்ம promo ஒன்லேயே சொல்லியிருந்தோம் எப்படியும் புள்ளிகாங்க தான் வின் பண்ண போகிறாங்க இந்த டாஸ்க் டூவில். அதே மாதிரி வின் பண்ணியிருக்காங்க. அதிகப்படியான பாயிண்ட்ஸ் யாருக்கு வந்திருக்குன்னா நிக்சனுக்கு வந்திருக்கு. ஸோ Nixon 4 பாயிண்ட், ஆல்ரெடி ஒரு பாயிண்ட் வாங்கியிருந்தாப்புல. இந்த டாஸ்க் அவர் தான் ஃபஸ்ட்டு வந்திருக்காரு போல இருக்குது. அவருக்கு 3 பாயிண்ட் வந்து மொத்தமாக 4 பாயிண்ட் வாங்கிட்டாப்புல. விஷ்ணு அதே 3 பாயிண்ட். ஏன்னா Raveena கேவலமாக வந்துட்டு விஷ்ணுவை வந்துட்டு வேற ஏதோ நினச்சிக்கிட்டு மணி வந்துட்டு விஷ்ணுவால் தான் நேற்று வந்துட்டு பாதிக்கப்பட்டார்னு இந்த காலையில் vijay varma உருட்டை வந்து நம்பி இந்த மாதிரி பண்ணி விஷ்ணுவை வெளியே அமிச்சு கடைசியில் விஷ்ணுவுக்கு 3 பாயிண்டோட நிற்கிறாப்புல. அதுக்கப்புறம் மாயா நேற்று 1 பாயிண்ட் தான் இருந்தாங்க, இன்றைக்கி செகண்ட் பிளேஸ் வந்திருக்காங்க போல இருக்குது. 2 பாயிண்ட் கிடச்சி 3 பாயிண்ட் வாங்கிட்டாங்க. அதுக்கப்புறம் மணி வந்து 2 பாயிண்ட்ல நிற்கிறாப்புல நேற்றோட பாயிண்ட்லேயே. Poornima க்கு அடிஷ்னலாக 1 பாயிண்ட் வந்திருக்கு, அவங்க தான் 3வது பிளேஸ் போல இருக்குது. தினேஷ்க்கு 1 பாயிண்ட் வந்திருக்கு. என்னையா நடக்குதுன்ற மாதிரி இருந்துச்சு. இங்கே அப்படியே வந்து அந்த பிரச்சனைகள் ஓடிட்டு நேற்று புள்ளிகங்க கதறிட்டு இருந்தாங்கல்ல, அதேமாதிரி இப்போ வந்து இவங்க சொல்கிறாங்க. விஷ்ணு என்ன சொல்கிறாங்கன்னா நம்ம அர்ச்சனா கிட்ட நிக்சனுக்கு 2 எலிமினேஷன் கார்டு வந்திருக்கு அப்படின்றாரு. ஸோ 2 எலிமினேஷன் கார்டு இவர் லக்க பாருங்க அவருக்கு வந்திருக்கு. இந்த பொண்ணுக்கு தான் பாயிண்டே கிடையாதுல்ல, யார் Raveena க்கு. அந்த பக்கம் மாயாக்கு 2 பாயிண்ட் ஆல்ரெடி இருக்குது. ஏன் அவங்கள நீங்கள் எலிமினேட் பண்ணியிருக்கலாமே, அப்போ இதுக்கு பேர் குரூப்பிசம் தானேன்னு சொல்லிட்டு அழகான ஒரு பாயிண்ட் எடுத்து வைக்கிறாரு. அர்ச்சனா பார்த்து முழிக்கிறாங்க, யாருக்கு சப்போர்ட் பண்ணுறது, யாரை என்ன பண்ணுறதுன்னு தெரியலையடா. நேற்று என்னடானா அவங்க குரூப்பிசம் சொல்கிறாங்க, இப்போ வந்து இவங்க சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மண்டை பிச்சுக்கிறாங்க. இதுக்கு தான் vijay varma மாதிரி சொம்பு தூக்கிட்டு கம்முன்னு போயிடணும். ஏன்னா அந்த சொம்புக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் போய் எது சொன்னாலும் சரி, மாயா நல்லவங்க, மாயா பண்ணுறதான் கரெக்டு, Nixon நல்லவர், Nixon பண்ணுறதான் கரெக்டு. என்னத்தான் சொல்கிறது. இந்த பக்கம் மாயா அப்பா என்ன பேச்சு, அவங்க பழைய கேம்லாம் மனசில் கிரட்ஜ் மாதிரி வச்சு ஒரு மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. என்னால் போய் மணி விஷ்ணு கூட நிற்க கூட முடியல. ஏன் சேர் போட்டு உட்காந்துக்க வேண்டியதானன்ற மாதிரி இருந்துச்சு. அவ்வளோ பேச்சு, அப்பா என்ன கேவலமாக பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் தினேஷ் வந்து என்ன சொல்கிறாருன்னா Nixon கிட்ட கேட்டிருக்காரு போல கெஞ்சி, ஏய் நேற்று தான் என்ன எலிமினேட் பண்ணிட்டீங்க, விளையாடவே விடலை, இன்னைக்காவது என்ன விடுங்கடான்னு சொல்லிட்டு ஸ்ட்ரெயிட்டாக அவர் கேட்டிருக்காரு போல இருக்கு. அதனால தயவுதாட்சியம் பார்த்து Nixon தினேஷை விட்டார் போல இருக்கு. அதுக்கப்புறம் Raveena வந்து கொஞ்சம் டென்ஷன் ஆயிட்டாங்க. அந்த பக்கம் கத்துறாங்க, நான் வேணும்னா போயிட்டுருமா சார், ஒரு கேமில் கூட என்னை ஆட விட மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆமாம், இப்படியே வந்து பேசிப்பீங்க, அப்புறம் காலையில் வந்துட்டு விஷ்ணுவை தூக்குவீங்க. விஷ்ணுவை தூக்குறதுக்கு பதில் அழகாக மாயா Poornima தூக்கியிருந்தா இந்த கேமே வேற மாதிரி மாறி இருக்கான். கேனத்தனமாக விட்டுட்டு பேச்சு. அதுக்கப்புறம் Nixon வந்துட்டு இப்போ செம்ம ஜாலியாக குஜாலாக இருப்பார். இப்போ எல்லாமே கரெக்டுன்னுவார். நேற்று வந்து தோத்ததுனால வந்துட்டு அன்றைக்கி kamal சார் என்ன சொன்னார், தனித்தனியாக விளையாட சொன்னார்ல, இவங்க ஏன் கூட்டு சேர்ந்து விளையாடுறாங்கன்னு. இன்றைக்கி அவர் பண்ணதெல்லாம் வந்துட்டு எதையுமே பேச மாட்டாப்புல. என்ன சொல்கிறாருன்னா, ஆமாம் எலிமினேஷன் கார்டை போகிற வரைக்கும் போகவே இல்லைல்ல, அடுத்த எலிமினேஷன் கார்டு உனக்கு வந்து நீ என்னை தூக்கியிருப்ப, அதனால தான் நான் மணியை தூக்கினேன்.
Raveena கிட்ட வந்து அந்த பதிலை சொல்கிறார், எப்படியும் கரை வச்சு அடிச்சிட்டாங்க, இதுக்கு ஒரு சப்பக்கட்டு காரணம். அதுக்கப்புறம் Raveena வந்து டே நீ நல்லா யோசிக்கிறடா சூப்பர்ரா அப்படின்னு சொல்லிட்டு இந்த promo முடிக்கிறாங்க. ஸோ இது எப்படியோ நேற்று வந்துட்டு இந்த டீம் ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணாங்க. ஆனால் இந்த டீம் கரெக்டாக தான் ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணதை இவங்களால பொறுத்துக்க முடியல புள்ளிகாங்கால. அதனால் வந்து அது வந்து டீம் சதி அது இதுன்னு பேசுகிறாங்க. அதே சதியை யூஸ் பண்ணி இன்றைக்கி வந்துட்டு புள்ளிகாங் வின் பண்ணிட்டாங்க. ஆனால் இப்போ யாரும் வாயை திறக்க மாட்டாங்க. ஆனால் இவங்க கேவலமாக வச்ச குற்றச்சாட்டு மாதிரி இந்த பி டீம் வைக்கிறது கிடையாது. அதனால தான் இந்த டீமுக்கு வந்துட்டு சப்போர்ட்டர்ஸ் அதிகமாகவும் இந்த புள்ளிகாங்க்கு சப்போர்ட்டர்ஸ் ரொம்ப கேவலமாகவும் கம்மியாகவும் இருக்கிறது காரணமே அதான். சார் உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.